எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க அன்பு நிபந்தனையே இல்லாததுன்னு நீங்க உண்மையிலேயே நம்புறீங்களா? அப்போ இந்த கதை உங்களுக்காகத்தான். நம்மளோட இந்த நம்பிக்கைய ஒரு பெரிய சோதனைக்கு உள்ளாக்க போகுது இந்த கதை.
சரி, கதைக்குள்ள போலாம். நம்ம ஹீரோ இருக்கானே, அவன் ரொம்ப புத்திசாலியான ஒரு மாணவன். ஒரு ஆசிரமத்துல தங்கி ஞானம் கத்துக்கிட்டு இருக்கான். சுத்தி ஒரே அமைதி. ஆனா அந்த அமைதிக்குள்ளிருந்து மெதுமா ஒரு புயல் உருவாகுது. அவனோட வாழ்க்கையே தலைகீழா மாத்த போற ஒரு பெரிய புயல்.
அப்போ அவன் சுவாமி கிட்ட ஓடி போய் சொல்றான், சுவாமி, நான் வீட்டுக்கு போற வரைக்கும் எங்க அப்பாவும் அம்மாவும் சாப்பிட மாட்டாங்க, தூங்கவே மாட்டாங்க. என் மனைவியும் அப்படிதான். நான் கண்டிப்பா போகணும். பாத்தீங்களா அவனோட குரல்ல இருக்கிற பதற்றத்தை? அவனுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. தன் குடும்பத்தோட பாசம் அப்படிப்பட்டது. அவங்க தன்னை இல்லாம இருக்கவே மாட்டாங்கன்னு. அதுதான் அவனோட உலகம்.
ஆனா இங்கதான் கதையில ஒரு பெரிய திருப்பம் வருது. சுவாமி அவன்கிட்ட சொல்றாரு, உன் குடும்பத்தோட பாசம் வெறும் உலகியல் அன்புதான், அது வெறும் உடல் மேலையும் பந்த பாசத்து மேலையும் வர்றதுன்னு சொல்றாரு. இத கேட்டதும் அந்த மாணவனுக்கு ஒரே அதிர்ச்சி. இப்போ ஒரு கேள்வி எழுந்து நிக்குது, உண்மையான அன்புனா என்ன? பந்த பாசமா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா?